எதை எழுதினால் விற்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதை தாண்டி விநாயக் தாமோதர் சாவர்க்கர் அவருடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்திருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் அவருக்கு இருக்கணும். வீர சாவர்க்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க, முக்கியமான விஷயங்கள் உங்கள்கிட்ட கொடுக்க போறாங்க. காரணம், அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. நீங்க மகாத்மா காந்தி ஐயாவோட அப்படியே பேரலா ஒரு வாழ்க்கையை கொண்டு வரலாங்க. எயிட்டீன் சிக்ஸ்டி நைன் அவர் பிறந்தாங்க, எயிட்டீன் எயிட்டி த்ரீ அவர் பிறந்தாங்க, பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே நீங்க ட்ரேஸ் பண்ணி கொண்டு போங்க ரெண்டு பேர்த்துடைய வாழ்க்கையும். மகாத்மா காந்தி அவர்கள் எப்பொழுது ஒரு சுதந்திர வேள்வி வந்துச்சுன்னு பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல சவுத் ஆப்பிரிக்கால பீட்டர் மேரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறியப்படுகின்றார். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நீ அமரக்கூடாதுன்னு. அந்த கொடூரமான அந்த குளிர்ல, நான்கு டிகிரி குளிர்ல ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு வித்தியாசமான மனிதர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தியா மாறுறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்போது டு எயிட்டீன் நைன்டி த்ரீ பார்த்தீங்கன்னா it's an uneventful life. யாருக்காவது வேலை பார்க்கணும், பணம் சம்பாதிக்கணும், ஒரு குஜராத் ட்ரேடருக்கு போய் வேலை பார்க்கணும் சவுத் ஆப்பிரிக்கால, இங்கிலாந்துல படிக்கணும். இதுதான் மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு விஷயம் அவரை மாத்துச்சு. ஆனா சவர்கருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தார். பிறந்ததிலிருந்து பன்னிரெண்டு வயசுல எப்படின்னு சொன்னாங்க, பதினான்கு வயசுல சொன்னாங்க. பூணூலை கலட்டியவர், யோசிச்சு பாருங்க, தான் போட்டிருந்த பூணூலை கழட்டினார். எதற்கு கழட்டினார்னா, நான் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்க்க போறேன். அங்க நடக்கக்கூடிய நாடகத்துல அந்த காலத்துல மேற்தட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும். இது வீர சவர்கருடைய ஆரம்பகால வாழ்க்கை. உடைச்சாரு. சமபந்தி போஜனம், எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு. ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார். அந்த உணவு கூடத்துல இரண்டு முதலாளிகளை இவரே உருவாக்கினார். ஒரு பிராமின் முதலாளி உருவாக்கினாரு, ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு ஒரு முதலாளியை ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார். இதெல்லாம் எப்ப நடத்தினாருங்க? அவருடைய காலகட்டத்தை பாருங்க. சுதந்திரத்திற்கு முன்பு. இன்னைக்கு நம்முடைய தமிழ் மண்ணில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மனிதர். சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சது அவருக்கு. பாலகங்காதர திலக் அவர்கள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. டெம்பிள் ட்ரீல அங்கே போகணும், படிக்கணும், லாயரா வரணும். அதன் பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இங்கிலாந்து நீங்க போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது. அந்த மண்ணுக்கு ஒரு தன்மை அது. அங்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாற்றி இருக்கிறது. இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளவு இப்ப ரேடிக்கலுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்களை அடைச்சிடுறோம். பட் அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருந்தவங்க. For want of a better word, ரேடிக்கலுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அவங்க எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு இருக்கோம் இத்தனை காலமாக. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக உருவானவர்கள்.
கண்மூடி எதிர்த்தார்கள். அவங்க அந்த ஈஸி ரூட் எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. எதற்காக அதையெல்லாம் செஞ்சாங்க? இந்த புத்தகத்தில் இருக்குங்க, நீங்க படிக்கணும். எதற்காக இவர்கள் மாறினார்கள், எதற்காக இங்கிலாந்து அவங்களை மாறிச்சு, இந்தியா ஹவுஸ்ல என்ன பண்ணாங்க, இவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க கப்பல்ல அவருக்கு பாருங்க ஐம்பது ஆண்டு காலம் சிறை, டபுள் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட். எதற்கு? இரண்டு விஷயத்திற்காக. நாசிக்கினுடைய கலெக்டரை கொன்னாங்க, அதற்கு வெப்பன் சப்ளை இவர் பண்ணாரு, அதற்கான ஐடியாலஜிக்கல் இம்ப்ரிண்ட் அவர் கொடுத்தாரு. Section one twenty one A England அரசுக்கு எதிராக, குறிப்பாக இங்கிலாந்தினுடைய ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தினாருங்கிற இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரையல் பண்ணி அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. வயசு என்னன்னு யோசிச்சு பாருங்க அந்த வயசுல. அந்தமான் சிறைச்சாலை இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமா போயிருச்சுங்க. இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம், ஐடியாலஜிக்கல் ஃபைட். அதுல ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா,